ரெண்டு பேருமே வீட்டுல இருக்காங்க. இங்க பாரு மீனா, நான் வந்து உனக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கி வைக்கிறேன் சரியா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. சரிங்க, நீங்க எல்லாம் வாங்கி வச்சா நானும் சமையல் பண்றேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எங்க மாப்பிள்ளையை காணோம், அவரு இப்பதான் ஆஃபீஸ்க்கு போனாரு, அவர் வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா என்னடி இது எல்லாமே காலியா கிடக்கு, ஒரு சமையல் பண்றியா இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. என்ன எங்க அம்மா பாட சொல்ற, நான் போயிட்டு வந்தாலே டயர்ட் ஆயிடுது, எதுவுமே இல்லை, என்னால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா என்னம்மா இது டிவி ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. நாங்க எப்படியா இருந்தாலும் அத்தை வீட்டுக்கு போக போறோம், அங்க பெரிய டிவி இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமா நீ எப்பவுமே உங்க மாமியார் வீட்டுக்கு போறத பத்தி மட்டும் தான் பேசுவியா, ஏன் தனியா இருந்தா நிம்மதியா இருக்கணும்னு உனக்கு தோணவே தோணாதா அப்படின்னு உங்க அப்பா கேக்குறாரு. அப்பா எனக்கு அங்கதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. நீ திருந்தவே மாட்ட, இங்க பாருடி, இங்க இருக்க எல்லா பொருளும் நான் வாங்கி தரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க போயிட்டு தேவையான பருப்பு எல்லாமே நான் வந்துட்டு ஆர்டர் போடுறேன், நீங்க போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவும் போறாரு. அங்க வந்து ஃபோன் பண்றாரு. ஆ தோசை மாவு இல்லைன்னு சொல்லிட்டு சரி இது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்றாங்க. ஏமா நீ எல்லா பொருளும் வாங்கி வச்சிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. இங்க பாருடி, குடும்பம்னு இருந்தா எல்லா பொருளும் வாங்கி தான் வைக்கணும், புரியுதா? இது இல்ல அது இல்லைன்னு சொல்லிட்டு சமையெல்லாம் பண்ணாம இருக்கக்கூடாது. எத்தனை நாளே மாப்பிள்ளைய பட்னியா போடுவேன், எவ்வளவு நாளே ஹோட்டல்ல சாப்பிட முடியும், ஏன்டி நீ இப்படி படுத்தி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. தனியா இருக்கிற தனி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அப்படின்னு மீனா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்காங்க. அங்க வந்து சரவணன் வராரு, கோவமா வராரு. தங்கமயில் அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. வந்து அப்படி திட்டுறாரு. ஏய் என்ன என்ன பிரச்சனை உனக்கு, என்னை எல்லார்கிட்டையும் திட்டு வாங்க வச்சுட்டே இருக்க, அடங்கவே மாட்டியா? நான் உன்னை எதுக்கு சண்டை போடுறேன் எல்லாம் உனக்கு தெரியும்ல, ஆனா வெளியே போய் அப்படி நடிக்கிற ஆஹ் அப்படின்னு சரவணன் அப்படியே திட்டுறாரு தங்கமயில. என்னங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை திறந்து வெளியே ஓடுறாங்க. ஓடி போனோடனே அங்க எல்லாருமே இருக்காங்க. கோமதி கேட்கறாங்க, டேய் என்னடா சவுண்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தங்கமயில அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இல்ல இவர் என் கூட சண்டை போடுறதுக்குனே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. டேய் நீ ஏன் பையனா இருக்க, எதுக்குடா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஆமா இப்ப தானே கடைக்கு போனேன், கடையில இருந்து வந்து சண்டை போடுறியா, ஏன்டா நீ இப்படி ஆயிட்ட, நீ நல்லவன் நினைச்சிட்டு இருந்த, நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே திட்டுறாங்க. இங்க பாருமா, இவ பண்ற எதுவுமே உனக்கு தெரியாது. ஆமா என்னடா தெரியாது, போடங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசுறாங்க. என்னதாம்மா பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்குள்ள என்னதான் பிரச்சனை, எதுவா இருந்தாலும் நீ சொல்லு அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அது ஒன்றும் இல்லாத வேற ஒரு பிரச்சனை, அதனால தான் அவர் என்னை இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. சொல்லுமா, இல்ல அத்தை நான் இப்போதைக்கு சொல்றேன் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படி தங்கமயில் போறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா போயிட்டு கோமதி உட்காந்து சமையல் ரூம்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க வந்து பாண்டியன் வராரு, வந்து பாக்குறாரு, என்னடி இது சமையல் ரூம்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வாங்க ஒன்றும் இல்ல, ஆஹ் எனக்கு கீழே உட்காந்து சாப்பிடணும் போல இருந்தது, அதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி தேவையான குழம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான் நிம்மதியா, பரவாயில்லைங்க நான் ஊத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சரவணன் ஏன் தான் இப்படி பண்றானே தெரியலங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தங்கமயில் கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கான், நான் சொன்னா கூட கேட்க மாட்டான், என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா தங்கமயில் என்ன தெரியுமா சொன்னா, வேற ஒரு பிரச்சனை, அதனால தான் அவர் என்கிட்ட சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்றா. அப்ப என்னவா இருக்கும் பிரச்சனை? நான் கேட்டா அவ எதுவுமே சொல்லவே இல்லை. நான் மறுபடியும் தங்கமயில் கிட்ட பேசி பார்க்கறேன், அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நான் கண்டுபிடிச்சு அதை நம்ம சரி பண்ணணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. ஆமா கோமதி, நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், சரி பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நம்ம பசங்க தப்பு பண்ணா நாம தான் தட்டி கேட்கணும், வேற யார் கேட்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. சரிங்க, எப்படியாவது ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். குடும்பத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைலாம் வரக்கூடாதுங்க. அதுவும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நாமெல்லாம் எப்படி வாழறோம், பசங்க பார்க்க தானே செய்யுது, ஏங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அவன் என்னன்னு தெரியல, திடீர்னு அப்படி மாறி இருக்கான். சரி இரு, என்ன காரணம்னு கண்டுபிடிப்போம், கண்டுபிடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் நம்ம சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. சரி கோமதி, நீ சாப்பிட்டு நான் உடனே குழம்பு ஊத்தட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. பரவாயில்லைங்க, நானே ஊற்றிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கே சமையல் ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாண்டியன் அப்படி கூட இருந்து பேசிட்டு இருக்காரு.